ஜோர்தானுடைய இஜித்துமாவுல கலந்து கொள்ற சந்தர்ப்பம் சகோதரர்களே. அதுல வருடந்தோறும் நாலு மாதம் முடிக்கக்கூடிய ஒரு அரபியை சந்திச்சோம் சகோதரர்களே. அந்த அரபி எங்களை ஜமாத்துடைய முன்னிலையில ஒரு முசாக்கரா செஞ்சார். அவர் சொன்னார், இந்த வாழ்க்கையில நடந்த ஒரு செய்தி உங்களோட ஜமாத்துக்கு முன்னிலையில சொல்ல நினைக்கிறேன். சரி, எங்களோட ஜமாத்துக்கு முன்னிலையில சொன்னார். சொல்ல, அரபு நாடுகள்ல சகோதரர்களே ஒரு காலத்துக்கு ஒரு காற்று வீசும், சாண்ட் ஸ்ட்ரோம் என்று சொல்றது, மணல் காற்று, அனல் காற்று வீசுற மாதிரி மணல் காற்று வீசும். மணல் காத்துண்டா பயங்கரம். பாலைவனத்துடைய மணலை காற்று அப்படியே தூக்கி கொண்டு வந்து நகரத்துல சிட்டியில போடும், காரை மூடும், வாகனங்களை மூடிடும். சொல்லி அந்த கட்டம் ரெண்டு மூணு மணித்தியாலம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். யாரும் வெளியில போக மாட்டாங்க, எல்லா வேலை வெட்டியும் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்று ஸ்டக் ஆகுது. எல்லாரும் அப்படியே அப்படியே நின்றுவாங்க. எல்லாம் வீடு கதவு வாசல் எல்லாம் பூட்டி எல்லாரும் உள்ளுக்காக அடைஞ்சிருவாங்க. சகோதரர்களே, அப்படி ஒரு கட்டம் திடீர்னு சாண்ட் ஸ்ட்ரோம் சகோதரர்களே, ஒரு மணல் காத்து பயங்கரமாக வீச ஆரம்பித்தது. இவங்களும் சொல்லி தீனுடைய குடும்பம், தீனுடைய முசாக்கரா நடக்கக்கூடிய குடும்பம், தீனுக்கு பாடுபடுற குடும்பம். அவசரமா வீட்டுக்குள்ள எல்லாரும் வந்து ஜன்னல் கதவு எல்லாம் பூட்டி வெளியில போகல, அது ரொம்ப அபாயமான நிலைமை. எல்லாரும் உள்ளுக்காகிட்டாங்க. நாலு வயசு மகன் வெளியில மிஸ் ஆகிட்டார். நாலு வயசு மகன் வெளியில ஆகிட்டார். சகோதரர்களே, பெரியார்களே, என்ன செய்யறது? பெரிய பதட்டமான நிலைமை, வெளியில போகவும் இல்லாது. பக்கத்துல உள்ள வீடுகளுக்கு சொந்தக்காரவங்களுக்கு போன் பண்ணி விசாரிக்கிறாங்க. உமா பாப்பாவும் அழுது அழுது விசாரிக்கிறாங்க, எங்களோட புள்ள உங்களோட வீட்டுக்கு வந்தாரா, உங்களோட வீட்டுல இருக்கிறாரா சொல்லி விசாரிக்கப்படக்கூடிய எல்லா வீட்டிலிருந்து இவங்களுக்கு இவங்களை பேசுறாங்க, இவங்களை ஏசுறாங்க. இவ்வளவு ஆபத்தான கட்டத்துல புள்ளை எங்க மறந்தீங்க, என்ன யோசனையில இருந்தீங்க, என்ன செஞ்சு கொண்டு இருந்தீங்க? எல்லாரும் பேசதானே ஆரம்பிப்பாங்க, எல்லாரும் ஏசுவாங்களே. சகோதரர்களே, பெரியார்களே, என்ன செய்யறது? ரெண்டு பேரும் ஒழு எடுத்தாங்க, தொழுறாங்க, துவா கேட்கிறாங்க, அழுகுறாங்க. சொல்லி ரெண்டு ரெண்டரை மணித்தியாலம் ஆகும் பொழுது கொஞ்சம் நிலைமை சுமூகமாகுது, அமைதியாகுது. உடனே உடுத்து கொண்டு அவசரமாக கதவை திறந்து அழுது அழுது வீதியில புள்ளைய தேடி ஓடுறாங்க. ரெண்டு பேரும் தாயும் தகப்பனும் அழுதழுது வீதியில புள்ளைய தேடி ஓடுறாங்க. சொல்லி ஓடி அழுது கொண்டு தேடி போகும் பொழுது வீதியோரமா புள்ள அப்படியே சும்மா நடந்து வாரா. சில தாய் ஓடி வந்து தன்னுடைய மகனை அழுது கொண்டே தாவி அணைச்சி முத்தமிட்டு நெஞ்சோடு அணைச்சு கொண்டு அமைதியா கேட்கிறாங்க, எங்க வாப்பா இவ்வளவு நேரம் போனீங்க? மகன் எங்க இருந்தீங்க? மகன் எங்க போனீங்க? இவ்வளவு நேரமா என்ன செஞ்சீங்க? இவ்வளவு ஆபத்தான கட்டம், என்ன நடந்தது உங்களுக்கு? அந்த புள்ள சொன்ன பதில் என்ன தெரியுமா? அம்மா, நேற்றிரவு நீங்க தானே வாசிச்சீங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல காத்து கொஞ்சம் வேகமா வீசினா நபியவங்க மஸ்ஜித் பக்கம் ஓடுவாங்க அந்த ஹதீஸ் ஞாபகத்துக்கு வந்தது. நான் உடனே மஸ்ஜிதுக்குள்ள போனேன், அல்லாஹ் என்ன பாதுகாத்தான்னு சொன்னார். நாலு வயசுல. கனிவான சகோதரர்களே, பெரியார்களே, எங்களோட வீட்டுல என்ன ஈமாண்ட முசாக்கரா நடக்குது? முடிவெடுப்போம் சகோதரர்களே. இங்க பேசப்பட்ட விடயம் இன்றைக்கு எங்களோட வீட்டுல நாங்க முசாக்கரா செய்வோம், இன்றைக்கு தாலிம் கிதாப் எடுப்போம், இன்றைக்கு தாலிமுடைய அமலை ஆரம்பிப்போம். என மையத்தை குள்பாற்ற நாள் வெகு தூரம் கிடையாது. கொஞ்ச நாளையில இந்த மையத்தை எங்களை வீட்டுல குள்பாட்ட போறோம்.